அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தண்ணீர் குடிப்பதுடைய ஒழுக்கங்களை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, தண்ணீர் குடிப்பதற்கும் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நாம் தலையில் துணி போட்டு தான் தண்ணீரை குடிக்கணும். அடுத்தது பிஸ்மில்லா சொல்லித்தான் தண்ணீரை குடிக்கணும். அடுத்தது நாம் நின்ற நிலையில் தண்ணீர் குடிக்கக்கூடாது. நாம் உட்காந்து தான் தண்ணீரை குடிக்கணும். ஏன்னா நம்ம தண்ணீரை நின்றுக்கிட்டே குடிக்கும்போது தண்ணீர் நம்ம வயிற்றுல வேகமாக கடகடன்னு இறங்குது. அப்படி குடிக்கும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய நமக்கு வந்துடும். அதே மாதிரி நாம் வலது கையால் தான் தண்ணீரை குடிக்கணும். இடது கையால் குடிக்கிறது வந்து சைத்தானுடைய பழக்க வழக்கங்களில் ஒன்றா இருக்குது. அதனால் எப்போவுமே தண்ணீரை வலது கையால் தான் எடுத்து குடிக்கணும். ஒருவேளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்படி வலது கையால் குடிக்கலாம் அப்படின்னு குடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போவும் வந்து நம்ம இடது கையால் எடுக்கும்போது வலது கையால் தாங்கி பிடிச்சி தாங்கலாக வச்சு நாம் குடிக்கணும். அதுதான் வந்து சிறந்தது. அடுத்தது நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து எப்போவுமே பார்க்கணும். அந்த தண்ணீரை பார்த்து தான் நம்ம குடிக்கணும். வேறு எங்கேயும் வந்து அங்கே இங்கேயும் பார்த்துக்கிட்டு நாம் தண்ணீரை குடிக்கக்கூடாது. அடுத்தது நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நம்மளுடைய மூச்சு வந்து விடக்கூடாது. மூச்சு அப்படி விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூச்சுக்களில் வந்து சில கெட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அந்த தண்ணீரில் வந்து நாம் மூச்சு விடாமல் குடிக்கணும். அடுத்தது நாம் தண்ணீர் குடிக்கிறதுடைய ஒழுக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நிறைய நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு டெய்லியும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை கேட்டுட்டு உங்களோட விட்டுறாமல் இதை நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் என்ன பண்ணுறீங்க, இந்த தண்ணீர் குடிக்கிறது ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுங்க. இந்த ஒழுக்கம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நான் நிறைய ஒழுக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து போடுறேன். அதனால் இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அல்லாஹ் வந்து உங்கள் அனைவருக்குமே வந்து நன்மையை இரட்ட இரட்டிப்பாக்கி கொடுப்பானாக. ஆமீன்.